வணக்கம் friends, welcome back to my channel Tamizhil theadal. இந்த வீடியோவில் கிளாம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனோட அப்டேட் பற்றி பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் லைவாக பார்த்துருந்தோம். அதில் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கான்னு பார்க்கலாம். நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்னு சொல்ல முடியாது. பட் அவங்க சொன்னது 25 ஏப்ரல் மேலே திறக்கிறதா சொல்லியிருந்தாங்க. பட் இன்னுமே ஒரு பக்கம் பிளாட்ஃபார்ம் கூட முழுசாக முடியல. பாருங்கள், ரொம்ப மெதுவாக தாங்க வேலை நடக்குது. இது வந்து இந்த லைன் பிஸியாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு 50-60 ட்ரெயின் போயிட்டு வந்துகிட்டு இருக்குது. இந்த பக்கமும் அந்த பக்கமும் 50-60 கூடவே இருக்கும். அது இல்லாமல் எக்ஸ்பிரஸ் லைன்லாம் போகிறதுனால வேலை கொஞ்சம் ஸ்லோவாக தான் பண்ணுறாங்க. ஜென்ரலி வந்தே பாரத் ட்ரெயின் கூட இந்த பக்கம் வரும்போது ரொம்ப ஸ்லோவாக தாங்க போகுது. சம்டைம்ஸ் நின்று கூட போகுது. ஏன்னா வேலை பார்க்கும்போது அவங்க வந்து வண்டிலாம் ஸ்டாப் பண்ணி தான் விட்றாங்க. ஓகேங்களா? இந்த பக்கம் அப்டேட்டில் வேறு ஒன்றும் பெரிய முன்னேற்றம் ஒன்றும் இல்லைங்க. அந்த ஷெட்டுக்கான ஸ்டீல் பைப்லாம் போட்டு வெல்டிங்லாம் பண்ணிட்டாங்க. மேலே ஷீட்டு போட்டு முறுக்கிற மாதிரி தான் இருக்கும். சிக்னலிங் அதெல்லாம் முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் மோஸ்ட்லி. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 4வது ட்ராக் போட்டுட்டு தான் பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ணுவாங்கன்னு தோணுது. ஏன்னா அந்த பக்கம் ஃபுல்லாக போஸ்ட்டு நட்டுருக்காங்க, எலக்ட்ரிக் போஸ்ட்டு ஓவர் ஹெட் லைனுக்கு. ப்ளஸ் ஃபுல்லாக லெவல் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் அதுக்கான மெட்டீரியல்லாம் வரணும். அதாவது ட்ராக் போடுறதுக்கான மெட்டீரியலில் ஜல்லி வரணும், ஸ்லீப்பர் கட்டை வரணும், ட்ராக் வரணும், அதெல்லாம் வச்சு போடணும். அப்புறம் ஏதாவது இன்டர்சேஞ்சிங் பண்ண முடிஞ்சால் அதோட வேலையெல்லாம் பண்ணணும் அவங்களுக்கு. இப்போ பாருங்கள், அந்த பக்கம் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு பார்க்குற தூரத்தில் இருக்கா? கிளாம்பாக்கம், சாரி கோயம்பேடுன்னு சொல்லிட்டேன்னா பார்த்துக்கோங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அங்கே பாருங்களேன், அந்த பிரிட்ஜு வேலை தெரியுதுங்களா? க்ரீன் கலரில் நடுவில் வச்சுருக்காங்களா? அங்கேருந்து தான் பிரிட்ஜ் ஆரம்பிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. பட் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் பிரிட்ஜு வேலை ஸ்டார்ட் பண்ணி அந்த தூண்லாம் போட்டிருக்காங்க. மீடியனில் கூட நடுவில் ஏதோ வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. அது என்ன முழுசாக வெளியே என்ன நடக்குதுங்கிறது தெரியல. இப்போ அதான் அந்த பக்கம் பார்க்குறோம். அதாவது ட்ராக்கோட இன்னொரு பக்கம் பார்க்குறோம். அந்த 4th track போட போகிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பக்கம் நல்ல ஸ்பேஸ் இருக்கா, லெவல் பண்ணிகிட்ருக்காங்க. லெவல் பண்ணி அப்புறம் ஜல்லி போட்டு ட்ராக் போட்டு ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறேன். எப்படியும் இப்படியே பண்ணாங்கன்னா இன்னொரு வருஷம் ஆக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரம் முடிஞ்சால் எல்லாருக்கும் நல்லதாக இருக்கும். சீக்கிரம் வேலையை முடிச்சாங்கன்னா பஸ் ஸ்டாண்டு வர்றவங்களுக்கும் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி போகிறவங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு தான் பார்க்குறோம். அப்படியே இந்த பிரிட்ஜுக்கு அந்த பக்கம் போய் பார்க்கலாம். அந்த பக்கம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பக்கமும் ஃபுல்லாக ட்ராக் போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பக்கம் பிளாட்ஃபார்ம் போடுறதுக்குன்னா அந்த பக்கம் ட்ராக் போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த தான் சொன்னேன். இங்கே பாருங்கள், அந்த கடைசிலேருந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்களா. ஸோ ஃபுல்லாக 4th track வர போகிறதுங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. ஆல்ரெடி 3 ட்ராக் இருக்குது. 3 ட்ராக்கும் பிஸியாக இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான்.
இதுதான் இப்போதைக்கு அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதாவது அடுத்த அப்டேட் வந்தால் நான் சொல்கிறேன். Stay tuned.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ நாங்கள் போட்டுகிட்டே இருப்போம். Thanks for வாட்சிங். பாய்.